சகோதரத்துவம், சமத்துவம், மனிதநேயம் இவைகளை இஸ்லாம் போதிக்கிறது. அதன் வழியில் சமூக செயல்பாட்டாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு அறுவை சிகிச்சை அசைவ உணவு இலவசமாக வழங்கி வரும் உயர்ந்த உள்ளம் கொண்டு முன் உதாரணமாக திகழும் இஸ்லாமியர் இவர். இஸ்லாமியர் பொதுமக்களுக்கு கமகமக்கும் புலாவும் சிக்கன் கிரேவி, முட்டை என அறுசுவை உணவு பொட்டலம் வழங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் ஆயப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் சமூக செயற்பாட்டாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான். இவர் தனது நண்பர்கள் சிலருடன் இணைந்து பல்வேறு சேவைகளை நாள்தோறும் செய்து வருகிறார். இந்த நிலையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை செய்து தங்கள் வீடுகளில் அசைவ உணவு அருந்துவது வழக்கம். இந்த நிலையில் ஒரு இஸ்லாமிய மற்றும் சமூக செயல்பாட்டாளர் என்ற முறையில் தங்கள் வீடுகளில் மட்டும் அசைவம் சமைத்து சாப்பிடுவது மட்டுமின்றி மற்றவர்களுக்கு, குறிப்பாக ஏழை மக்களுக்கு பயன்பெறும் வகையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று தொழுகை முடித்த பிறகு பொதுமக்களுக்கு அறுசுவை அசைவ உணவை வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து இந்த சேவையை செய்து வருகின்றனர். வெள்ளிக்கிழமையொட்டி ஆயப்பாடி திருக்களாச்சேரி பகுதியில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை மக்களுக்கு ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான் தனது நண்பர்களுடன் தனது இல்லத்தில் சமைக்கப்பட்ட கமகமக்கும் புலாவ் சோறு மற்றும் சிக்கன் கிரேவி, முட்டை உள்ளிட்ட அறுசுவை உணவு அடங்கிய பொட்டலம் வழங்கப்பட்டது. இந்த அசைவ அறுசுவை உணவை பலரும் ஆர்வத்துடன் வந்து வாங்கி சென்றனர். எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இருக்கும் நிலையில் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான் தனது நண்பருடன் சேர்ந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு தொழுகைக்கு பிறகு நூற்றுக்கணக்கான ஆதரவற்றோர் ஏழை மக்களுக்கு இந்த அறுசுவை அசைவ உணவை வழங்கி வருகிறார். இவரின் சேவைக்கு பலரும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சகோதரத்துவம், சமத்துவம், மனிதநேயம் இவைகளை இஸ்லாம் போதிக்கிறது. அதன் வழியில் சமூக செயல்பாட்டாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான் தொடர்ந்து இந்த சேவையை செய்து வருகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.